ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கும் மார்ஸ் மேடையின் வாயிலாக நாங்கள் என்ன ஒரு கேள்வியை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளில் ஒட்டுமொத்த உலகமும் நம்ம ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை ரொம்ப பெரிய விஷயமா கொண்டாட போகிறாங்க. இதை பற்றி நம்முடைய வேதம் ஏதாவது சொல்லுதா பிரதர்?
ஓகே, அன்புக்குரிய சகோதரரே, ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு கேள்வி தான் அது. ஏன்னா வரக்கூடிய அடுத்த காலங்களில் உலகமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு காரியமாக என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை வந்து அவங்க செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியும். இதை குறித்து வேதம் வந்து நமக்கு உறுதியான காரியங்களை வெளிப்படுத்திருக்குது அப்படின்றத அநேகர் மூலமாக நம்ம பல காலங்களை படிச்சிட்டோம். இருந்தாலுமே ஒரு ஒரு சிறிய ஒரு காரியத்தை என்ன பண்ணலாம்னா நம்ம இன்னைக்கு நம்ம கவனிக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ஒரு எந்த தலைப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இயேசுவின் பிறப்பு கிறிஸ்துவின் உருவாக்கம் அப்படின்னு தலைப்பில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா கவனிங்க. நாம் வந்து முழுக்க முழுக்க வந்து கவனம் செலுத்த வேண்டிய காரியம் எதுன்னு நமக்கு தெரியணும். எதுல? நம்ம ஆண்டவர் இயேசுவின் பிறப்பிலா அல்லது அவர் கிறிஸ்துவாக மாற ஆரம்பிச்சார் இல்லையா, அதுலையான்னு நாம் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய பதில் உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அப்போ இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு வந்து பிறந்த அந்த காரியங்கள்ல வந்து தங்களுடைய கவனங்களை செலுத்திட்டு இருக்கிறாங்க, செலுத்த போறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் வேதம் அப்படியாக சொல்லவே இல்லை எங்கேயுமே. அப்ப வேதம் வந்து எதுல நம்முடைய கவனங்கள் இருக்கணுன்றதை சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கிறிஸ்து உருவாகுதல் அதுலதான் கவனம் இருக்கணுமே தவிர நம்முடைய ஆண்டவர் பிறந்த காரியங்கள்ல இல்லைன்றத மிக தெளிவா சொல்லிடுச்சு வேதம். எங்க இருக்குது, எப்படி இருக்குன்றதை இப்ப நம்ம கவனிக்க போறோம். பாருங்க, தேவனுடைய அனாதி திட்டமானது கிறிஸ்துவை உருவாக்குவதுதான். உதாரணமா ஒரு வசனம் படிக்கலாம், படிங்க. கலாத்தியர்ல மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் படிங்க.
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிக்குள் என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே.
பாத்தீங்களா, அந்த சந்ததி கிறிஸ்துவே. இது வந்து பிதாகிய தேவனுடைய அனாதி ஒரு தீர்மானம், கிறிஸ்துவை உருவாக்குவது அப்படின்றது. அவர் நல்லா கவனிங்க, பெத்லகேம்ல பிறந்தது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு.
அவரு தேவனுடைய திட்டத்துல கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கிறாரு. எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஞானஸ்தான உடன்படிக்கையின் மூலமாக கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது படிக்க போற வசனத்துல. சரிங்களா? அப்போ கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கும் பொழுது அதிலிருந்து அவர் செய்த அநேக காரியங்களை தான் நாம கவனமா கவனிக்கணும் அப்படின்றது கூட நம்ம கவனிக்க போறோம். இப்ப நம்முடைய ஆண்டவர்கிட்ட வந்துடலாம். பெத்லகேம்ல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு பிறந்தாரு. அவர் கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்க போறாரு. அப்ப கிறிஸ்துனா என்ன அர்த்தம் சொல்லி கவனிக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும், அனாயிட்டட், அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அப்போ பிதாவாகிய தேவன் அவர் எப்ப அபிஷேகம் பண்ணுகிறார், செய்தார் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நல்லா கவனிங்க. எப்பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தேவனுடைய சித்தத்தை முழுமையாக அறிந்து அந்த சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணிக்க ஆரம்பிக்கிறாரோ, அதாவது தன்னை மரணத்துக்குள்ள கொண்டு போக ஆரம்பிக்கிறாரோ, அன்னையிலிருந்து தான் அவர் கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கிறாரு. ஒரு சில வசனங்கள் மட்டும் இப்ப நம்ம வந்து படிக்கலாம். பாருங்க, எபிரேயர்ல பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் படிங்க.
எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன்.
பாத்தீங்களா? இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப அழகான வசனம், நம்முடைய ஆண்டவரை பற்றின வசனம். தேவனே உம்முடைய சித்தம் செய்ய வருகிறேன் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நாங்க பவுல் அவர்கள் நம்முடைய ஆண்டவரை பத்தி அங்க பேசுறார். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு பிதாவுடைய சித்தம் செய்வதற்காக வருகிறார். எப்ப வருகிறார்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஞானஸ்நான உடன்படிக்கையில். பாருங்க, மத்தேயுல மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிக்கலாம்.
மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏதுவாயிருக்கிறது என்றார்.
பாத்தீங்களா? எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது அப்படின்னு நம்முடைய ஆண்டவராக இயேசு அங்க சொல்றாங்க. என்ன நீதி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காரியத்துல தேவனுடைய நீதி ஒண்ணு இருக்குது. யாராவது ஒருத்தங்க ஜீவனை கொடுக்கணும் அப்படின்றது பாருங்க, அந்த நீதி சொல்லப்பட்ட அநேக இடங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு வசனம் வாசிக்கலாம். யாத்ராகமத்துல இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிங்க.
யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். வேறே சேதம் உண்டானால் ஜீவனுக்கு ஜீவன்.
பாத்தீங்களா? ஜீவனுக்கு ஜீவன். அப்போ ஒரு ஜீவன் வந்து இழந்து போயிடுச்சு அப்படின்னா அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னா ஜீவன் தான் கொடுக்கணும் அப்படின்றது தேவனுடைய நீதியாக அங்க பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப அந்த வகையில இழந்து போன ஒட்டுமொத்த உலகத்தையும் மீட்டெடுக்கணும் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு அவருடைய ஜீவனை கொடுக்கணும். அவர் ஜீவனை கொடுக்கிறது என்ன அர்த்தம் சொல்லி பார்க்கும் பொழுது பிதாவாகிய தேவனுடைய சித்தம் செய்ய வருகிறார்னு அர்த்தம். அப்படி சித்தம் செய்ய வரும் பொழுது அவர் கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கிறார். அப்பதான் தேவன் அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்போஸ்தலர்ல பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாம் வசனம் படிங்க.
அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
ஆஹ் அப்ப அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னா கிறிஸ்துவாக உருவாக ஆரம்பிக்கிறாரு. அப்ப கிறிஸ்துவாக அவர் உருவாக ஆரம்பித்த அந்த நாள்ல இருந்து அவர் செய்த அநேக காரியங்களை நம்ம கவனிக்கும் பொழுது ஒரே ஒரு வார்த்தைக்குள்ளாக எல்லா காரியங்களையும் கொண்டு வர முடியும். எந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, பிலிப்பியர்ல ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் படிங்க.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி.
பாத்தீங்களா, சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி. அப்ப இந்த கீழ்ப்படிதல எங்க தொடங்கினாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஞானஸ்நான உடன்படிக்கையில தொடங்க ஆரம்பிச்சாரு. அந்த உடன்படிக்கையில அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் தண்ணீர்ல முழுகி எழும்பக்கூடிய அந்த காரியமானது ஒரு வெளிப்புறமான அடையாளம். எதற்கு வெளிப்புறமான அடையாளம் அப்படின்னா, நான் தேவனுடைய நீதியை அவருடைய சித்தத்தை செய்ய போகிறேன் அப்படின்றதுக்கான அடையாளம். அந்த அடையாளம் செய்து அவர் எழும்பும் பொழுது கிறிஸ்துவாக உருவாகக்கூடிய வாய்ப்புக்குள்ளாக வெளியே வரார். அப்படி வெளியே வந்த நாள்ல இருந்து அந்த கிறிஸ்துவுடைய உருவாக்கம் எங்க நிறைவாக போகுதுன்னு அப்படின்னா மரணத்துல. அது வரைக்கும் அவர் செய்த காரியங்கள் கீழ்ப்படிதல். அநேக வசனங்கள் இருக்குது. எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலையும் அது காமிக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி பல இடங்கள் இருக்குது. இப்போ நம்ம எதுக்காக உள்ள வந்திருக்கோம் அப்படின்னா, நாம கவனம் செலுத்த வேண்டிய அந்த காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுடைய உருவாக்கம். அதுலதான் கவனம் செலுத்தணும். ஏன் சகோதரரே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அழைப்பு அதுதான். நேரடியான வசனத்தை படிக்கலாம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் படிங்க.
கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும்.
பாத்தீங்களா, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும், அதுலதான் நம்முடைய கவனம் இருக்கணும். அப்ப கிறிஸ்து உருவாகுதல் நம்ம கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நாம் பிதாவாகிய தேவனுடைய திட்டம் தெரிந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டு அவரை பற்றின விசுவாசத்துக்கு நம்மளை அர்ப்பணிக்க ஆரம்பிக்கும் பொழுது நாமும் நம்முடைய சுய சித்தங்களை மறுத்து மரணத்துக்கு ஒப்பு கொடுப்போம் ஞானஸ்தானத்துல. அன்னையிலிருந்து நமக்குள்ள கிறிஸ்து உருவாக ஆரம்பிப்பாரு, ஃபார்ம் ஆக ஆரம்பிப்பாரு. அப்போ அது கடைசி வரைக்கும் போகணும். மரண பரியந்தம் போகணும்னா நம்முடைய கீழ்ப்படிதல் அந்த நாள் வரைக்கும் பரிபூர்ணமா இருக்கணும். இதுலதான் கிறிஸ்தவர்கள் கவனம் செலுத்தணுமே தவிர இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் இயேசு பிறந்த நாள்ல கிடையாது. இது வேதத்துக்கு எதிரான ஒரு காரியம். இன்னைக்கு ஸ்டார் கட்டிட்டு கொண்டாடக்கூடிய ஒரு காரியங்கள். அப்ப அதற்கும் வேதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப அதுல அதை ஏன் வேதத்துல காமிச்சிருக்கான்றதுக்கு காரணங்கள் பல இருக்குது. ஆனா இன்னைக்கு கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, அந்த காரணம் வேதாகமத்துல இல்ல. அப்ப நம்ம கவனம் செலுத்த வேண்டிய அந்த ஏரியா, அந்த பகுதி எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிறிஸ்து உருவாகுதலை தவிர இயேசு பிறத்தல் அல்லன்றதுதான் நமக்கு வேதம் சொல்லக்கூடிய உண்மை பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரரே, நீங்க கேட்ட கேள்விக்கு ஓரளவுக்கு வேதத்திலிருந்து பதில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். தெய்வம் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.